அன்பிற்கினியவர்களே, மாமல்லபுரம் திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். இன்று தந்தையர் தினம், அகில உலக அப்பாக்கள் தினம். பெத்தவங்க எல்லாருக்கும் நன்றியுடனான நல்வாழ்த்துக்கள். அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். எழுத்தாளர் பாடகர் ஜெயமூர்த்தி அவர்களுடைய அற்புதமான வரிகள் இவை. அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதாம்பா நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன்னை விட பூமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, சொல்ல விட வேதம் இல்லை. கண்ணிக்கு முன்னோட பாசத்துக்கு முன்ன கடவுளும் கூட நிகரில்லை. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய சொன்னதில்ல நீ, வாடி மனம் நின்னதில்ல, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சோகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை. எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரிடமும் நின்னதில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடான, நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான, நான் நிலைச்சி நிற்க நீ வேறான. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்குன போராளி. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அன்புக்குரியவர்களே, அப்பா ஆயிரம் ஆசிரியர்களுக்கு சமம். தான் பெற்ற பிள்ளையை தோளில் தூக்கி வைத்து உலகத்தை சுட்டிக்காட்டி, பார் மகனே, இதுதான் உலகம், பார் மகளே, இந்த பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்தி உன் வாழ்வை மகிழ்வாக்கு என்று கற்றுக் கொடுப்பவர். அதை பின்பற்றினால் வெற்றிதான். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, சும்மாவா பாடி வைத்தார் ஔவையார். அப்பா கனிவும் இரக்கமும் மனத்தாழ்ச்சியும் பாசமும் பொறுப்பும் கடமையும் கலந்து செய்த கலவை அவர். நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு அப்பாவும் தன் பிள்ளைகளை ஆளாக்க பட்ட துயரங்கள் நம் நெஞ்சத்தை உலுக்கும், கண்களை கலங்க வைக்கும். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அது தன் குழந்தைகளுக்கு தெரியாமல் அனைத்தையும் தன் தோளில் சுமப்பவரே அப்பா. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை என்ற நா. முத்துக்குமாரின் பாடல் நம்மை சிலிர்க்க வைக்கவில்லையா? தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. உழைத்து உழைத்து களைத்த உடம்பு, நரம்பு தெரியும் கைகளும் கால்களும், உறக்கத்தை தொலைத்து மங்கிப்போன கண்கள், தன் பிள்ளைகளுக்காக ஆனால் எப்பொழுதும் துடிக்கும் ஈரக்குலை இதயம். தாயுமானவனான தகப்பனுக்கு, ஆளாக்கி அறிவு புகட்டிய அப்பாவுக்கு அகில உலக தந்தையர் தின நன்றி வாழ்த்துக்கள். அப்பா, I miss you. அப்பா, நீங்கள் தான் என் ஹீரோ. அன்பு கொண்ட நெஞ்சமே, அப்பா அப்பா. நன்றி.